அனைவருக்கும் வணக்கம். Sparrow Tech channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் TET எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வு எப்படி ஆன்லைன் வழியாக விண்ணப்பிப்பது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். குரோம் ஆர் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி trb.tn.nic.in அப்படின்னு கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதும் வரக்கூடிய அஃபிஷியல் TRB பேஜில் ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய TET online application ஃபார்மை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த பேஜ் தான் வரும். இதில் ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் நியூஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக கீழே Online application ஃபார்ம் இருக்குது. இந்த ஃப்ரெஷ் நியூஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் TET exam apply பண்ணும்போது ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டதுன்னா காண்டாக்ட் பண்ணுறதுக்காக ரெண்டு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்கள் சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். மேலும் மின்னஞ்சல் மூலமாகவும் உங்கள் சந்தேகத்தை கேட்கலாம். அதுக்கு மின்னஞ்சல் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ப்ரெஸ் நியூஸில் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போது Online application ஃபார்மை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த பேஜ் தான் வரும். இதில் இங்கே பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வேணால் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா how to apply அப்படின்ட்டு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் ரீட் பண்ணிட்டு கூட அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் யூஸராக இருந்தால் இங்கே இருக்கக்கூடிய அக்கௌண்ட் யூசர் லாகினை கிளிக் பண்ணி நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். நியூ யூசர்னால் நியூ யூசர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அப்புறமா அப்ளை பண்ணலாம். இப்போ புதுசாக கேண்டிடேட்டுக்கு அப்ளை பண்ணுறதுனால நியூ யூசர்ன்ற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கும். அது லாஸ்ட்டாக ஒரு அக்ரி பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய கண்டினியூங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த பேஜ் தான் வரும். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேப்பரை சூஸ் பண்ணுற போல் வரும். நீங்கள் பேப்பர் 1 ஆர் 2வான்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. Then second ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் கேட்டிருக்கும். SSLC mark statement உள்ளது போல் உங்கள் நேமை டைப் பண்ணிவிட்டு அடுத்ததாக உள்ள ஆப்ஷனில் இனிஷியலை கொடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேஷ்னாலிட்டி இந்தியன் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆப்ஷனாக நீங்கள் மாற்றுத்திறனாளியான்னு கேட்டிருக்கோம். எஸ்ஆர்னோ செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டினாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கான்னு எஸ்ஆர்னோ கேட்டிருக்கோம். எஸ் கொடுத்துக்கோங்க. எஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷனில் உங்களுடைய கம்யூனிட்டியை சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இஷ்யூட் வித் அப்படின்னு கொடுத்துருக்கோம். அதாவது ஃபாதர் நேமில் வழங்கப்பட்டிருக்கா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஆர் ஹஸ்பண்ட் நேமில் வழங்கப்பட்டிருக்கான்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஃபாதர் நேம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை சூஸ் பண்ணுற போல் வரும். நீங்கள் டேட் ஆஃப் பர்த்தை சூஸ் பண்ணதுமே உங்களுடைய வயது ரைட் சைடில் ஷோ ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி அண்ட் மொபைல் நம்பரை வெரிஃபை பண்ணுற போல் வரும். ஃபஸ்ட்டு உங்களுடைய மெயில் ஐடியை இங்கே கொடுத்துட்டு சென்ட் ஓடிபிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணதும் உங்களுடைய மெயிலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் என்ட்ரு பண்ணதும் வெரிஃபை மெயில் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு மெயில் ஐடி வெரிஃபை ஆகிடும். சேம் அதே ப்ரொசீஜர் தான். கீழே இருக்கக்கூடிய ஆப்ஷனில் உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணதும் உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அடுத்தது அந்த ஓடிபியை கொடுத்துட்டு வெரிஃபை கொடுத்தீங்கன்னா வெரிஃபை ஆகிடும். அது கொடுத்துட்டு இப்போ கீழே இருக்கக்கூடிய கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு சப்மிட் என்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணதுமே உங்களுடைய user ID and password create ஆகி உங்களுக்கு ஸ்க்ரீனில் தோன்றும். மேலும் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு உங்களுடைய யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை TRB அனுப்பிடும். நீங்கள் ஒரு டைம் சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ்லாம் சரியாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய லாகின் பேஜை கிளிக் பண்ணுங்கள். லாகின் பண்ணதும் உங்களுக்கு இந்த பேஜ் வரும். இந்த பேஜில் உங்களுடைய யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணதும் உங்களுடைய பாஸ்வேர்டை ரீசெட் பண்ண சொல்லி வரும். பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு உங்களுடைய ஓல்டு பாஸ்வேர்டு கேட்கும். அதை கொடுத்துட்டு அப்புறம் நியூ பாஸ்வேர்டை நீங்களாக க்ரியேட் பண்ணிக்கோங்க. Capital letter, small letter and special character use பண்ணி நீங்கள் உங்களுடைய பாஸ்வேர்டை செட் பண்ணிவிட்டு இப்போது சேஞ்ச் பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ உங்களுடைய பாஸ்வேர்டு ரீசெட் சக்ஸஸ்ஃபுல்னு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் எப்போதும் போல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வரும். அதில் அக்ரி பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே இருக்கக்கூடிய கண்டினியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் ஒரு 6 ஸ்டெப் இருக்கும். இதில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம ஃபில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பர்சனல் டீட்டெயில் இருக்கும். பர்சனல் டீட்டெயிலில் நம்ம ஆல்ரெடி கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். இதில் நீங்கள் புதுசாக கொடுக்க வேண்டியது ஜெண்டர், ஃபீமேல் ஆர் மேலுங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மதம் கேட்டிருக்கோம். உங்களுடைய ரிலீஜனை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அதில் ஆதார் நம்பர் கேட்டிருக்கோம். ஆதார் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் கேட்டிருக்கோம். அட்ரஸை டைப் பண்ணிக்கோங்க. அதில் permanent address and communication address இருக்கும். ரெண்டு அட்ரஸும் சேம்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. சேம் இல்லைன்னா பாக்ஸை கிளிக் பண்ண ரெண்டாவது கம்யூனிகேஷன் அட்ரஸை டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேவ் அண்டு கண்டினியூ ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணதும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் கேட்கும். ஃபஸ்ட்டு SSLC qualification, உங்களுடைய போர்டை சூஸ் பண்ணிக்கோங்க. Next month and year of passing, 10th சர்டிஃபிகேட்டை பார்த்து மந்த் அண்ட் இயரை சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக உங்களுடைய 10th மார்க்கோட பர்சன்டேஜ் கேட்டிருக்கோம். பர்சன்டேஜ் கொடுத்துருங்க. இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா HSC இருக்கும். நீங்கள் 10த்துக்கு என்ன பண்ணீங்களோ சேம் அதே ப்ரொசீஜர் தான் 12த்துக்கும். நெக்ஸ்ட் உங்களுடைய யூஜி டிகிரியோட டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கோம். நீங்கள் பிஎஸ்சியா, பிஏவா இல்லை வேறு என்ன அதர் குவாலிஃபிகேஷனுங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதன்மை பாடம் கேட்டிருக்கோம். உங்களுடைய மெயின் சப்ஜெக்ட் மேஜர் என்னங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு யூனிவர்சிட்டி கேட்டிருக்கோம். நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சீங்களோ அந்த யூனிவர்சிட்டியை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மந்த் அண்ட் இயராக பாசிங்கை கொடுத்துட்டு லாஸ்ட் ஆப்ஷனாக இருக்கக்கூடிய தேர்ச்சி சதவீதத்தில் உங்களுடைய மெயின் சப்ஜெக்டோட உங்கள் மேஜரோட சதவீதத்தை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா degree in teacher education or degree in education அப்படின்னு கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய டிகிரியை செலக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டிடிஎடும் அதில் இருக்கும், பிஎடும் இருக்கும். நீங்கள் எந்த கேட்டகரியோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ டிடிஎடு வித் டிகிரி படித்தவங்களும் நீங்கள் TET பேப்பர் 2க்கு அப்ளை பண்ணலாம். இப்போ நான் பிஎடை செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியை செலக்ட் பண்ண சொல்லும். நம்ம படித்த யூனிவர்சிட்டி இருந்தால் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை இல்லைன்னா அதர்ஸுங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சீங்களோ அந்த யூனிவர்சிட்டியோட நேமை டைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா படிப்பை முடித்த நிலை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணும்போது அப்பியரிங் அண்ட் பாஸ்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் பாஸ்ட்னா பாஸ்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஆப்ஷனாக எப்போதும் போல் இயர் ஆஃப் பாசிங் அண்ட் மந்த்தை சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்ச்சி சதவீதம், தேர்ச்சி சதவீதத்தை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷனாக உங்களுடைய கொஸ்டின் பேப்பர் தமிழில் இருக்குமா இங்கிலீஷில் இருக்குமா அப்படின்னு சூஸ் பண்ண சொல்லும். நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்த ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய சப்ஜெக்டை சூஸ் பண்ணுற போல் வரும். ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய சப்ஜெக்டை சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆப்ஷனல் லாங்குவேஜில் தமிழா இங்கிலீஷா அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் சூஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக கீழே இருக்கக்கூடிய சேவ் அண்டு கண்டினியூங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். சேவ் அண்டு கண்டினியூ கொடுத்ததும் நெக்ஸ்ட்டு உங்களுடைய ஃபோட்டோ அப்லோட் பண்ண சொல்லும். ஃபோட்டோ வந்து எத்தனை கேபி சைஸில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 20 கேபிலேருந்து 60 கேபி சைஸ்க்குள்ளே இருக்கணும். உங்களுடைய ஃபோட்டோ நல்லா கிளியராக இருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ் அண்ட் சிக்னேச்சர் உங்களுக்கு ரீசைஸ் பண்ணுறதுக்கு தேவையான வீடியோக்களை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். எங்கள் சேனலில் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான ஃபோட்டோ அண்ட் ரீசைஸ் வீடியோ போட்டதுனால அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லைனா மேலே வரக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். முக்கியமாக ஃபோட்டோவை சேவ் பண்ணும்போது ஸ்பேஸ்லாம் விடாதீங்க. ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு சேவ் பண்ணுங்கள். இல்லைனா உங்களுடைய நேமில் கூட நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. ஆனால் ஃபேஸ் விடாதீங்க. எந்த ஒரு ஸ்பெஷல் கேரக்டரையும் யூஸ் பண்ணாதீங்க. அப்போ தான் ஃபோட்டோ ப்ராப்ளம் இல்லாமல் அப்லோடட் ஆகும். இப்போ நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய சூஸ் ஃபைலை சூஸ் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோவை சூஸ் பண்ணதும் உங்களுடைய ஃபோட்டோ திரையில் தோன்றும். அதுக்கப்புறமா அப்லோடருங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணதும் ஃபோட்டோ அப்லோடர் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ இங்கே இருக்கக்கூடிய சேவ் அண்டு கண்டினியூங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுடைய சிக்னேச்சரை அப்லோட் பண்ண சொல்லும். சேம் அதே தான் சிக்னேச்சரை நீங்கள் அப்லோட் பண்ணலாம். சிக்னேச்சரில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இங்கே தமிழில் என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா 5 கேபிலேருந்து 10 கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கோம். ஆனால் அந்த கேபி சைஸில் மாற்றிங்கன்னா அப்லோடர் ஆகாது. நீங்கள் இங்கிலீஷ் எழுதியிருக்கிறத படிச்சுக்கோங்க. அதில் என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா மினிமம் 10 கேபிலேருந்து மேக்ஸிமம் 30 கேபிக்குள்ளே இருக்கணும்னு கொடுத்துருக்கோம். அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். சிக்னேச்சர் கண்டிப்பாக அப்லோட் ஆகும். நெக்ஸ்ட்டு எப்போதும் போல் கீழே இருக்கக்கூடிய சேவ் அண்ட் கண்டினியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்ததாக உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ண சொல்லும். அதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி சான்றிதழ், எஸ்எஸ்எல்சி மார்க் ஸ்டேட்மெண்ட்டு, அடுத்தது உங்களுடைய 12th mark statement, அடுத்தது டிப்ளமோ இன் டிகிரி எஜுகேஷனோட மார்க் ஸ்டேட்மெண்ட்டு, அடுத்தது யூஜி டிகிரியோட மார்க் ஸ்டேட்மெண்ட்டு, அடுத்தது பிஎடோட டிகிரி சர்டிஃபிகேட். அது மார்க் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு, ஆனால் டிகிரி சர்டிஃபிகேட்டு மேலே ஆல்ரெடி நம்ம மார்க் ஸ்டேட்மெண்ட் அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ பிஎடோட டிகிரி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிவிட்டு கீழே லாஸ்ட்டாக ஆதார் கார்டு இருக்கும். ஆதார் கார்டையும் அப்லோட் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஆதாரை அப்லோட் பண்ணிடணும். இது எல்லாமே என்ன சைஸில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 2 MBக்குள்ளே இருக்கணும். 60 கேபிலேருந்து 2 MBக்குள்ளே இருக்கலாம். அந்த சைஸுக்கு நீங்கள் மாடிஃபை பண்ணி பிடிஎஃபாக மாற்றிட்டு அதுக்கப்புறமா அப்லோட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அப்லோடட் ஆகும். ஃபைனலாக நீங்கள் அப்லோடட் பண்ணதும் இதே போல் உங்களுடைய சர்டிஃபிகேட் நேமில் க்ரீன் டிக் விழுந்துடும். இதே போல் சர்டிஃபிகேட் நேமில் நீங்கள் டைப் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். எந்த ஒரு ஸ்பெஷல் கேரக்டரும் கொடுக்காதீங்க, ஸ்பேஸ் விடாதீங்க. கண்டிப்பாக அப்லோட் ஆகும். அவ்வளோதான். கீழே இருக்கக்கூடிய சேவ் அண்ட் கண்டினியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணதும் இப்போ லாஸ்ட்டாக ப்ரிவியூ வந்துடும். ப்ரிவியூ செக்ஷனில் எல்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு டைம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கீழே நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்கோம். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பாக்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ஃபைனலாக இங்கே இருக்கக்கூடிய சப்மிட் அண்டு ப்ரொசீட் டு பேங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணதும் ஒரு டைம் நீங்கள் பேமெண்ட் கட்டுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் செக் பண்ணிங்க அப்படின்னு ஒரு வார்னிங் மெசேஜ் வரும். நீங்கள் ஒரு வேளை செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பேமெண்ட் கட்டிக்கலாம். இப்போது சப்மிட் என்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணதும் பேமெண்ட் செக்ஷனுக்கு போகும். இதில் இருக்கக்கூடிய அக்ரி என்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் நீங்கள் கார்டில் கட்டுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு கார்டு ஆப்ஷன் தான் செலக்ட் ஆகிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெட் பேங்கிங் இருக்கும். நீங்கள் நெட் பேங்கிங் யூஸ் பண்ணி கூட கட்டலாம். கார்டில் இப்போது உங்களுடைய கார்டை சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் டெபிட் கார்டுனா டெபிட் கார்டை சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு உங்களுடைய கார்டு விசாவா, மாஸ்டர் கார்டா, எஸ்பிஐ மேஸ்ட்ரோவாங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சூஸ் பண்ணுறதுல கஷ்டம் தான். மேலே இருக்கக்கூடிய பிக்சரு உங்கள் ஏடிஎம் கார்டுலேயே அதே பிக்சர் இருக்கும். அதை சூஸ் பண்ணி கூட நீங்கள் எளிமையாக சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு இப்போது கார்டோட நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஏடிஎம் கார்டு மேலேயே 16 டிஜிட் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கார்டு ஹோல்டர் நேம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் கார்டில் என்ன நேம் இருக்கோ அந்த நேமை டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டாக இருக்கக்கூடிய எக்ஸ்பைரி டேட்டில் மந்த் அண்ட் இயர் உங்கள் கார்டுலேயே இருக்கும் எக்ஸ்பைரி மந்த் அண்ட் இயரு, அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிவிவி நம்பர். கார்டோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா சிவிவி நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு 3 டிஜிட்டில். அந்த நம்பரை டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பே நவுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் கன்ஃபார்ம் என்ற ஆப்ஷன் வரும். கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. டெபிட் கார்டுங்கிறதுனால ₹1 தான் ஃபீஸு எக்ஸ்ட்ரா வருது. நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்ததும் நெக்ஸ்ட்டு உங்களுடைய மொபைலுக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபி நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் என்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணதுமே பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். பேமெண்ட் கட்டுறப்ப எப்பொழுதுமே நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். இப்போ உங்களுக்கு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கான ஒரு க்ரீன் கலரில் ஒரு மெசேஜ் வரும். அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னா மேலே இருக்கக்கூடிய டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்கள். டேஷ்போர்டை கிளிக் பண்ணதும் அதில் கீழே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த ஆப்ஷனாக இருக்கக்கூடிய ரிசிப்ட்டுங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பேமெண்ட் கட்டுறதுக்கான ரிசிப்ட்டையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருக்கும் வாட்ஸ்அப் அந்த எல்லா மூலியமாகவும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய Sparrow Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.